Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. Stock in news on twenty seven two two thousand twenty four. இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல நடந்து முடிந்த செய்திகள் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு நிஃப்டி க்ளோஸ் ஆனது twenty two thousand one hundred and ninety eight, அதாவது செவன்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் அப் ஆயிருக்கு. சென்செக்ஸ் வந்து around three hundred and five points up ஆயிருக்கு, அதாவது seventy three thousand ninety five point two two. Top losers are oil and gas sector point seven three percentage வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. டாப் கெய்னர்ஸாக Nifty Realty around one point zero seven percentage up ஆயிருக்கு. டாப் கெய்னிங் ஸ்டாக்கா I C I C I Lombard, Tata Motors, T C S. Top losing stock Vodafone Idea, Shriram Finance, N M D C and R E C. South Indian Bank down by eleven point eight six percentage. Oil and gas ப்ராஃபிட்டில் ஜியோ பைடன் வந்து ஒரு இன்டர்வியூவில் அவங்களோட ஆட்சியில் கடந்த த்ரீ இயர்ஸாக ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டூ பில்லியன்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டீன் பில்லியன் வரைக்கும் ரைஸ் ஆகிருக்குன்னு அவங்களோட மணி கண்ட்ரோல் மூலிமா செய்தி சொல்லியிருக்காங்க. ஜைடஸ் லைஃப் பைபேக் ஆஃபராக சிக்ஸ் ஹண்ட்ரட் கோடி பைபேக் பண்ண போகிறதா பிப்ரவரி டுவெண்ட்டி நைன்த்துக்கு ஓப்பன் பண்ண போகிறதா நியூஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கம்பெனி ப்ரொப்போஸ்டு பைபேக் வந்து buyback amount fifty nine thousand seventeen one hundred and forty nine shares, அதாவது ஒரு ஷேர் வந்து தௌசண்ட் ஃபைவ். வேர்ல்பூல் சிஇஓவான மார்க் பிட்டர் வந்து அவங்களோட ஷேர்ஸை டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் செல் பண்ண போகிறதா மணி கண்ட்ரோல் மூலிமா சொல்லியிருக்காங்க. இப்போ வேர்ல்பூல் ஷேர் வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோவில் தான் இருக்குது. ஆனால் அதோட ஏர்னிங்ஸ் வந்து ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி வரைக்கும் இருக்குது. ஹேவல்ஸ் இந்தியாவை கோல்ட்மேன் சாக்ஸ் பை கிரேட் கொடுத்ததுனால அந்த ஷேரு இன்னைக்கு ஃபிஃப்டி டூ வீக் ஹையை டச் பண்ணிருக்கு. M C X shares memorandum of agreement வந்து ஜாகிரதா ஃபியூச்சர் எக்ஸ்சேஞ்சிட்ட பண்ணதுனால அவங்க ரெண்டு கம்பெனியும் கொலாபரேஷனாக அவங்களோட ஆக்டிவிட்டீஸை செயல்படுவாங்கன்னு சொன்னதுனால இந்த ஷேர் இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் அப் ஆயிருக்கு.
ஜேகே சிமெண்ட்டுக்கு மோதிலால் ஓஸ்வால் வந்து டார்கெட்டாக ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் போகலான்னு மணி கண்ட்ரோல் மூலிமா சொல்லியிருக்காங்க. ஜோதி லேப்ஸ் டார்கெட் வந்து ஷேர்கான் வந்து ஃபைவ் நைன்டி வரைக்கும் போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஜியோஜித் அனலிஸ்ட் வந்து Exicom tele system Exicom tele system I P O வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு அவங்களோட வியூவை பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. பாரத் ஹைவே இன்விட் ஐபிஓ வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கோடிக்கு ப்ரைமரி மார்க்கெட்டில் பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் அன்னைக்கு ஓப்பன் பண்ண போகிறதா, பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட்லேருந்து மார்ச் ஒன்று வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு, அதோட ப்ரைஸ் பேண்ட் வந்து ninety eight ninety eight to hundred, lot size வந்து ஒன் ஃபிஃப்டி யூனிட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. மோதிலால் ஓஸ்வால் செல்லோ வேர்ல்டுக்கு பைக்கால் கொடுத்து அந்த ஷேரு இப்போ இருக்க கரண்ட் ப்ரைஸ்லேருந்து தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் அப்சைடு போகலான்னு வியூ கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இன்ட்ராடேல டீம் ரோல் டெக் ஸ்டாக் வந்து அதோட ஐபிஓ ப்ரைஸ்லேருந்து, அதாவது எஸ்எம்இ ஐபிஓ, இது வந்து எஸ்எம்இ ஐபிஓ, அதாவது அந்த ஐபிஓ ப்ரைஸான ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி நைன்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் அந்த ஷேர் வந்து கெயின் ஆகிருக்கதா மணி கண்ட்ரோல் மூலிமா செய்தி சொல்லியிருக்காங்க. கனரா பேங்க் வந்து ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ண போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஓல்டு ஃபேஸ் வேல்யூ வந்து டென், நியூ ஃபேஸ் வேல்யூ வந்து டூ, அதாவது ஒரு ஷேர் வச்சிருந்தா அஞ்சு ஷேர் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ஸ்டாக் ஸ்பிளிட் நடக்கிறதுக்கு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகலான்னு செபிட்டேருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. பவர் மேக்னு ஒரு ஸ்டாக்கு சவுத் ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வேட்டேருந்து த்ரீ ஹண்ட்ரட் நைன்டி சிக்ஸ் கோடிக்கு ஆர்டர் எடுத்ததுனால அந்த ஷேர் இன்னைக்கு த்ரீ பர்சன்ட் அப் ஆயிருக்கிறதாகவும் இந்த ஆர்டர் வந்து நாங்கள் தேர்ட்டீன் மந்த்துக்குள்ளார கம்ப்ளீட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம் வந்து பிளாக் டீல் நடத்திருக்கு. அதாவது thousand five hundred and ninety four கோடிக்கு ஒர்த்தான டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஈக்விட்டி ஷேர்ஸை ப்ரொமோட்டர் வந்து செல் பண்ணியிருக்காங்க. அதாவது around thirty three thirty three point two percentage ஸ்டேக்ஸை செல் பண்ணியிருக்கதா நியூஸ் வெளிவந்திருக்கு. அப்கம் இப்போது அப்கமிங் ஐபிஓ பற்றி பார்க்கலாம். அப்கமிங் ஐபிஓவில் வர வாரத்தில் என்னென்ன ஐபிஓ வருதுன்னா Mukka proteins I P O, R K Swami I P O, Trust Fintech I P O, Bharat highway InvIT, M V K agro food I P O இதெல்லாம் நெக்ஸ்ட் வீக்கில் வரப்போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
லெமன் ட்ரீ ஹோட்டல் வந்து நியூ ப்ராஜெக்டான ரெண்டு ப்ராஜெக்டில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் ஒன் ஒன் வந்து லெமன் ட்ரீ ரெசார்ட் இன் சக்வாஸ் கார்ட் ராஜஸ்தான்லையும் லெமன் ட்ரீ ஹோட்டல்ஸ் விஜயவாடாலையும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணதுனால அவங்களுக்கு இன்னைக்கு லெமன் ட்ரீ ஹோட்டல் வந்து ஹோட்டல் ஸ்டாக் வந்து கெயின் ஆயிருக்கு. ஹெச்எஃப்சிஎல் ஷேர்ஸ் வந்து பர்ச்சேஸ் ஆர்டரான rupees forty point three six கோடிக்கு எடுத்ததுனால அந்த கம்பெனி வந்து ஃபைபர் கேபிள்ஸில் பிஸியாக இருக்கக்கூடிய கம்பெனி. இது வந்து அந்த ஆர்டரை June two thousand twenty four twenty ஃபோர்க்குள்ளார execute பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஸ்டாக் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையை டச் பண்ணியிருக்கு. யூபிஎஸ் வியூவில் டிசிஎஸ் ஸ்டாக் வந்து செவன்டீன் பர்சன்டேஜ், அதாவது இப்போ இருக்க கரண்ட் ப்ரைஸ்லேருந்து செவன்டீன் பர்சன்டேஜ் அப்சைடு போகலான்னு வியூ கொடுத்துருக்காங்க. Paytm payment bank chairman Vijay Shekhar Sharma வந்து அவங்களோட பதவியிலேருந்து விலகுனதாகவும் இந்த பேடிஎம் ஆர்பிஐ வந்து ரிஜெக்ட் பண்ணதுனால அந்த இஷ்யூனால விஜய் சேகர் சர்மா அவங்களோட பதவியை ராஜினாமா பண்ண பண்ணதா மணி கண்ட்ரோல் நியூஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. இந்த செய்திகள் அனைத்தும் மணி கண்ட்ரோல் எக்கனாமிக் டைம்ஸ்லேருந்து எடுத்த செய்திகள். இந்த செய்திகள் அனைத்தும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த செய்தியை அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எங்களுடைய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. நீங்கள் எதாவது ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.